ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி யூனிட் 7ல் தேசிய மறுமலர்ச்சிங்கிற அந்த டாப்பிக்கில் 11th history பார்த்தோம். அதில் என்னன்னா 19வது lesson நவீனத்தை நோக்கி. அதில் வந்து அந்த ராஜா ராம்மோகன் ராய், பிரம்மஞான சபை, ராமகிருஷ்ணனுக்கு எப்படி தோணுச்சு எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அது வீடியோவாக என்னோட Bhuvana -TNPSC அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சத்யசோதக் சமாஜம். ஓகேவா? சத்யசோதக் சமாஜம் இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 1873ல. ஓகேவா? இவங்க தான் ஜோதிபா பூலே, இவங்க வந்து சாவித்ரி பூலே. ஃபர்ஸ்ட், இதுவரை விவாதிக்கப்பட்ட இயக்கங்கள் பெரும்பாலும் மேல் சாதியாக கருதப்பட்ட சமூகங்களின் மேல் அதிக கவனம் செலுத்தியது. ஆமா, நம்ம பார்த்தோம்ல ராஜா ராம்மோகன் ராய், அடுத்து பிரம்மஞான சபை, இவங்க பிரார்த்தனை சமாஜம், இவங்கன்னா எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, மேல் சாதியில உள்ளவங்களை வந்து அந்த சமூகத்துல உள்ளவங்க மேலதான் அதிக கவனம் செலுத்தியிருக்காங்க. ஆனா சில குறிப்பிட்ட இயக்கங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களை அணி திரட்டி அவர்களிடம் தங்கள் கொள்கைகளை விளக்கினார்கள். ஓகேவா? சில இயக்கங்கள் மட்டும்தான் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை வந்து திரட்டி அவங்களுக்கான கொள்கைகளை வந்து விளக்கியிருக்காங்க. அவற்றுள் மிக முக்கியமான இயக்கம்தான் இந்த ஜோதிபா பூலேயின் சத்தியசோதக் சமாஜம் ஆகும். ஓகேவா? இதுல ரொம்ப முக்கியமான இயக்கம் எது? அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு வந்து போராடிய இயக்கம் எது அப்படின்னா ஜோதிபா பூலேயின் சத்தியசோதக் சமாஜம் ஆகும். இது வந்து 1827ல பிறந்த ஜோதிபா பூலே வந்து மாலி, அதாவது தோட்ட வேலை செய்வோர், அவங்களதான் வந்து மாலின்னு சொல்லுவோம், அந்த சமூகத்தை சேர்ந்தவர் ஆவார். ஓகேவா? எப்ப பிறந்திருக்காரு? 1727ல. யாரு? ஜோதிபா பூலே. அவர் வந்து ஒரு மாலி, அதாவது தோட்ட வேலை செய்வோர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து தொடக்க கல்வியை வந்து கிறிஸ்துவ சமய நிறுவன பள்ளியில் கற்ற அவர் இடையில் கல்வியை தொடர முடியாமல் நின்றுவிட்டார். எங்க வந்து தொடக்க கல்வியை பயின்றிருக்காரு அப்படின்னா கிறிஸ்துவ சமய நிறுவனம், அங்க வந்து படிச்சிருக்காரு. ஆனா அந்த கல்வியை வந்து அவரால் தொடர முடியல. உடனே ஜோதிபா பூலே வந்து என்ன பண்ணிட்டாங்க, மேல் சாதியினரின் அடக்குமுறைக்கு எதிராக வாழ்நாள் முழுவதுமான நீண்ட போராட்டத்தை மேற்கொண்டார். ஓகேவா? ஜோதிபா பூலே படிக்கிறதை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு மேல் சாதியினரின் அடக்குமுறைக்கு வந்து எதிராக அவரோட லைஃப் ஃபுல்லா ஒரு போராட்டத்தை மேற்கொண்டுட்டாரு. அதுல உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாக்கத்தினால் என்னதான் நிலவரம் அப்படிங்கிற அறிஞ்சிக்கிறக்காண்டி வேதங்கள், மனு சங்கீதை, புராணங்கள், புத்தர், தீர்த்தகரங்கர் ஆகியோரின் கருத்துக்கள், இவங்களோட கருத்துக்கள் யாரோடது, வேதங்கள் படிச்சிருக்காரு, மனு சங்கீதைன்னு படிச்சிருக்காரு, புராணங்கள் படிச்சிருக்காரு, புத்தர், தீர்த்தகரங்கர் இவர்களோட கருத்துக்கள், அப்புறம் இடைக்கால பக்தி இயக்கத்தை சேர்ந்த சமய பெரியோர்கள் என மிக விரிவான வாசிப்பை மேற்கொண்டிருக்காரு. நிறைய கத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த சாதி அந்த சாதியினரை வந்து மேல் சாதியினரை வந்து அடக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவர் கத்துக்கிட்டு இருக்காரு. யாரு? ஜோதிபா பூலே. மேற்கத்திய சிந்தனைகளோடும் கிறிஸ்துவம், இஸ்லாம் ஆகிய மதங்களோடும் தன்னை பரிச்சயப்படுத்தி கொண்டார். ஓகேவா? இந்து மட்டும் கிடையாது, கிறிஸ்துவம், இஸ்லாம் இவங்க கிட்டையும் அவர் வந்து அவங்க கிட்ட போய் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு கத்துக்க செஞ்சிருக்காரு. அடுத்து ஒட்டுமொத்த பண்பாட்டையும் மரபுகளையும் பகுத்தறிவு மற்றும் சமத்துவம் ஆகிய இரண்டு அளவுகளை கொண்டு சீர்தூக்கி பார்த்தார். ஓகேவா? என்னது? ஒட்டுமொத்த பண்பாட்டையும் மரபுகளையும். ஓகேவா? அந்த பண்பாடு எப்படி இருக்கு, அடுத்து பகுத்தறிவு. ஓகேவா? பகுத்தறிவு, சாரி, ஒட்டுமொத்த பண்பாட்டையும் மரபுகளையும் பகுத்தறிவு, சமத்துவம் ஆகிய இரண்டு அளவுகோல்களை கொண்டு சீர்தூக்கி பார்த்திருக்காரு. அடுத்து சமத்துவம் என்னும் கொள்கை சாதி முறையையும் அதிகாரமிக்க குடும்ப அமைப்பையும் பெண்களின் கீழான நிலையினையும் ஒட்டுமொத்தமாக மறுக்கக்கூடியது. ஓகேவா? சமத்துவங்கிறது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமத்துவம் வந்து சாதி முறையையும் அதிகாரமிக்க குடும்ப அமைப்பையும், ஏன்னா ஆண்கள் தான் வந்து ரொம்ப செல்வாக்கு மிக்கவங்களா இருப்பாங்க, பெண்கள் எப்பவுமே அடிமைப்படுத்திட்டே இருப்பாங்க. ஸோ அதனாலையும் பெண்களின் கீழான நிலையினையும் ஒட்டுமொத்தமாக மறுக்கக்கூடியது. அடுத்து பகுத்தறிவு என்னும் கொள்கை மூட நம்பிக்கைகளையும் சடங்குகளும் நீக்கப்பட வேண்டும் என கூறியது. பகுத்தறிவுங்கிற ஒரு கொள்கை, அது என்ன கொள்கை? மூட நம்பிக்கை. அந்த கணவர் இறந்தோன்னே மனைவியும் இறந்துடணும் அப்படிங்கறக்காண்டி அதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து போராடி இருக்காரு. அடுத்து அரசியல், சமூகம், பொருளாதாரம், மதம் ஆகிய தொடர்பான பிரச்சனைகளில் அவர் முற்போக்கான கருத்துக்களை கொண்டிருந்தார். ஓகேவா? எது எதுல? அரசியல்ல, சமூகத்துல, ஓகேவா? அடுத்து பொருளாதாரம், மதம் ஆகியவை தொடர்பான பிரச்சனைகளை வந்து முற்போக்கான கருத்துக்களை கொண்டிருக்கிறார். அடுத்து என்ன அப்படின்னா, சாதி முறையானது பிராமணர் அல்லாதோரின் உணர்வுகளை தட்டி எழுப்பி பல நூற்றாண்டு காலமாக நிலவி வரும் சமத்துவமின்மை, சமூக தாழ்வு நிலை ஆகியவற்றுக்கு எதிராக அவர்களை புரட்சி செய்ய ஒருங்கிணைந்து போராட்டங்களை மேற்கொள்ள செய்தார். ஓகேவா? சாதி முறையானது பிராமணர் அல்லாதோரை உணர்வுகளை தட்டி எழுப்பி பல நூற்றாண்டு காலமாக நிலவி வரும் சமத்துவமின்மை, சமூக தாழ்வு நிலை ஆகியவற்றுக்கு எதிராக அவர்களை புரட்சி செய்ய ஒருங்கிணைந்து போராட்டங்களை மேற்கொள்ள செய்தார் அப்படிங்கிறாங்க. அடுத்து இந்த லட்சியங்களை அடைவதற்காக சத்யசோதக் சமாஜம், அதாவது உண்மை தேடும் சங்கம், சத்தியசோதக் சமாஜம்னா இன்னொரு பேர் என்னன்னா உண்மை தேடும் சங்கம் என்ற அமைப்பை வந்து எந்த வருஷம் வந்து நிறுவியிருக்காருன்னா 1873ல. ஓகேவா? 1873ல வந்து நிறுவியிருக்காரு. அடுத்து மக்களின் கல்வியே விடுதலைக்கான புரட்சிகரமான காரணியாக இருக்கும் என்று கூறினார். மக்களோட கல்வி மட்டும்தான் நம்ம விடுதலை பெறுவதற்கான ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. இவர் எழுதிய முக்கியமான நூல் எது அப்படின்னா குலாம்கிரி குலாம்கிரி. ஓகேவா? அவர் எழுதிய முக்கிய நூல் எதுன்னா குலாம்கிரி. அதோட இன்னொரு நேம் என்னன்னா அடிமைத்தனம். ஓகேவா? அடிமைத்தனத்துல இருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும் அப்படின்னு யார் புக் எழுதியிருக்காங்கன்னா ஜோதிபா பூலே எழுதியிருக்காங்க. அந்த சத்யசோதக் சமாஜம் வந்து யார் கொண்டு வந்தாங்கன்னா ஜோதிபா பூலே. அதுக்கு உண்மையான பேர் என்னன்னா உண்மையை தேடும் சங்கம். எந்த வருஷம் நிறுவனார்னா 1873ல. அவர் பிறந்த வருஷம் எப்ப அப்படின்னா 1827ல. ஓகேவா? 1827ல பிறந்திருக்காரு. சத்யசோத சமாஜம் வந்து எப்ப கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னா 1873ல. ஓகேங்களா? அடுத்து சமூகத்தில் வந்து பெண்களும் வறுமையில் உழவுவோரும் நசுக்கப்படுவோருமே மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள். பெண்களின் விடுதலை என்பது சமூகத்தின் ஏனைய வர்க்கங்களின் விடுதலையோடு இணைந்துள்ளது என்று வாதிட்டார். ஆமா, அந்த காலத்துல பெண்களை தான் ரொம்ப அடிமைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்கள மீட்டு கொண்டு வரணுங்கிறது தான் இவரோட நோக்கமே. அடுத்து வர்க்கங்களுக்கிடையான சமத்துவம் மற்றும் ஆண் பெண் சமத்துவத்தை முன்வைத்தார். அடுத்து திருமணத்தின் போது மணப்பெண்ணின் கல்வி உரிமையை ஏற்றுக்கொள்வதாக மணமகனை உறுதியளிக்கும்படி கூறினார். அவங்க வந்து என்ன படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு கல்வி உரிமை வேணும், அதை வந்து அந்த மணமகன் வந்து ஏற்றுக்கணும். அதாவது ஒய்ஃப் என்ன கல்வி படிக்கணும், படிச்சா ஓகே, அது மட்டும் எக்ஸெட்ரா, அதை வந்து மணமகன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பூலே வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து உண்மையான போராட்டங்களாக மாற்ற விரும்பினார். ஓகேவா? பூலே வந்து ஆமா அவர் வந்து ஏனோ தானோன்னு போராட்டங்கள் நடத்தல, நிஜமா இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காரு. மக்களுக்கு கட்டாய தொடக்க கல்வியை விவசாய வர்க்கங்களை சேர்ந்த ஆசிரியர்களை கொண்டு கற்பிக்குமாறு ஆங்கில அரசாங்கத்தை பூலே வலியுறுத்தினார். யாருக்கிட்ட போய் வற்புறுத்திருக்காருன்னா ஆங்கில அரசாங்கத்திட்ட. ஏன் அப்படின்னா மக்களுக்கு கட்டாயம் ஒரு தொடக்க கல்வி, அவங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரையாச்சும் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி, அது எந்த விவசாய வர்க்கங்களை சேர்ந்த ஆசிரியர்கள் கொண்டு அங்க வந்து அவங்களுக்கு கல்வி கற்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அடுத்து 1851ல வந்து பூனேயில் பெண்களுக்கென்று ஒரு பள்ளியையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு பள்ளியையும் தனது துணைவியார் சாவித்திரியின் உதவியோடு தொடங்கினார். அவரோட ஒய்ஃப் பேர் என்னன்னா சாவித்திரி பூலே. ஓகேவா? அவங்களோட ஹெல்ப்போட 1851ல பூனேல வந்து பெண்களுக்குன்னே, ஓகேவா, ஒரு பள்ளியையும், ஏன்னா பெண்களுக்காண்டி தானே போராடுறாங்க, அதனால அவங்க மனைவியை வச்சே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா பெண்களுக்கான ஒரு பள்ளியையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு பள்ளியையும் தனது துணைவியார் வந்து சாவித்திரியின் உதவியோடு தொடங்கினார். தீண்டத்தகாதவர்களுக்காக ஒரு பள்ளியையும் கைம்பெண் குழந்தைகளுக்காக ஒரு இல்லத்தையும் நிறுவினார். ஓகேவா? அது மட்டும் இல்லாம ஸ்கூல் மட்டும் இல்லாம அந்த ஸ்கூல்ல வந்து இந்த சில இப்பெல்லாம் இப்பவும் இருக்காங்க, சில ஜென்ரேஷனை வந்து நம்ம வந்து தொடக்கூடாது, அவங்கள வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு பள்ளியும் கைம்பெண்களின் குழந்தைக்காக ஒரு இல்லத்தையும் நிறுவினார். கைம்பெண்கள்னா இந்த இறந்தவங்க ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அவங்களோட குழந்தைங்களுக்காக ஒரு இல்லத்தை நிறுவிருக்காங்க. அடுத்து பிற்காலத்தில் மகாராஷ்டிராவில் பிராமணர் அல்லாதோர் இயக்கம் இவருடைய பணிகளில் தோன்றியது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? எங்கன்னா மகாராஷ்டிரால. யாருக்குன்னா பிராமணரே இருக்கக்கூடாது. ஓகேவா? இவருடைய பணிகள் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவுதான் வந்து சத்யசோதக் சமாஜம் வந்து உருவான கதை.